வணக்கங்க நண்பர்களே, ஒரு பழைய பாட்டு ஒன்று கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஆடு மாடு இல்லாதவன் அடமலைக்கு ராஜா. அது உண்மைதானுங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? பாருங்க நீங்களே. அதாவது ஆடு மாடு வச்சுருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பயங்கரமான மழை பெஞ்சுன்னு வச்சுங்களேன், நம்ம நடந்து போகிறதே ரொம்ப கஷ்டம். அது அது விவசாய பூமிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தார் சாலையெல்லாம் இருக்காமல் மண் சாலைகளாக தான் இருக்கும். தார் சாலைக்கு போகணுன்னா கிட்டத்தட்ட எப்படி இருந்தாலும் ஒரு மேக்ஸிமம் ஒரு அரை கிலோமீட்டராக போகணும். நம்ம தோட்டத்து அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா தார் சாலையெல்லாம் இல்லைங்க. ஒரு கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா தார் சாலைக்கு வந்து மண் த மண் பாதை இதே தான் போய் ஆகணும். ஏதோ இந்த பாலம் வந்து நம்ம தோட்டத்துக்கு வந்து குறுக்கு போட்டங்காட்டி அது ஒரு துன்பம் வந்து இல்லைன்னு சொல்லலாங்க. பாலம் போட்டு அந்த அந்த வாய்க்காலில் பார்த்திங்கன்னா தண்ணி பயங்கரமாக போயிட்டுருக்குது. அதை வந்து அப்படியே ரசித்தபடி நம்ம மழையில் நனைஞ்சிட்டு கன்றுக்குட்டிகளெல்லாம் கட்டிட்டு கொஞ்சம் தூரம் வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்தை கடந்து நடந்து வர்றோம். நம்மளோட பைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த தடத்தில் வந்து போக முடியாது. ஏன்னா இப்போ தான் ரீசெண்டாக பாலம் வேலை நடந்துட்டு இருந்தங்காட்டி ரொம்பவுமே அங்கே சேறு சகதியுமாக இருக்குது. அதனால் பைக் இங்கேயே நிப்பாட்டியாச்சு. பைக்கையுமே பார்த்திங்கன்னா மண் தடத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அது சேறு அப்பிட்டு தான் பார்த்திங்கன்னா ஓட்டிகிட்டு போகணும். அது ஒரு அரை கிலோமீட்ரு பார்த்திங்கன்னா கடந்து போகணும். இதுதாங்க விவசாயிகளோட நிலைமை, விவசாயிகளோட கஷ்டங்கள் மழை காலத்தில் எப்படிங்கிறத இதில் பார்த்து.